ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 13ல் தா கொக்கி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தா கொக்கிக்கு என்ன டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, சுழியோ கொக்கியோ எதுவும் இல்லாத நேர்கோட்டு மெய்களுக்கு முன்னால் வருகிற தா அல்லது தா என்பதை காட்ட அவ்வந்த நேர்கோட்டுகளின் ஆரம்பத்தில் வலது வாட்டமாக, இந்த சைடு வலது வாட்டமாக பெரிய கொக்கி பெரிய கொக்கி சேர்த்து எழுதப்படும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம தாக்கு ஸ்ட்ரோக் எப்படி போடுவோம்? இந்த மாதிரி போடுவோம் இல்லையா? தா தா எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரோக் போடுவோம். இனிமேல் வரக்கூடிய ஸ்ட்ரோக் எப்படி அப்படின்னா, நேர்கோட்டு மெய்க்குறிகளுக்கு முன்னால் வருகின்ற, இங்கே பாருங்கள், நேர்கோட்டு மெய்க்குறிகளுக்கு டா போடுமா? அப்போ வந்து இந்த நேர்கோட்டு மெய்க்குறிக்கு முன்னால் வந்துச்சுன்னா தா வந்து நம்ம ஒரு பெரிய குக்கி போடுறோம். ஓகேங்களா? தடுக்க, இது வந்து தா அப்படின்னு அர்த்தம். இது டா, இது கா. ஓகேங்களா? தடுக்க. நெக்ஸ்ட்டு தாபம். தாபம் அப்படிங்கும்போது தா போட்டு ப இம், தாபம். தக்கபடி, தக்கபடி. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, தரை, தாரை. இது வந்து பட பட்டை நான் பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த சின்னதாக ஒரு கோடு மாதிரி வரும்ல, அதுதான் இங்கே. நெக்ஸ்ட் பாருங்க, ஆரம்பத்தில் உயிரெழுத்து வந்திருந்தாலுமே உ தா டு, உதடு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தா போட முடியாத இடத்துல நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுவோம். அதிகம், அதி ரா ச இம், அதிரசம். அ தி இர் சி, அதிர்ச்சி. நெக்ஸ்ட்டு பாருங்க, இங்கே நேர்கோடு வந்திருக்கு, அடுத்தது நேர்கோடு வந்திருக்கு. நேர்கோடு வளைவு கோடு வந்து நடுவில் தா கொக்கி போட முடிஞ்சால் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? போதிக்க, இங்கே வந்து தா கொக்கி இருக்குது, போதிக்க. இது நேர்கோட்டில், இது வளைவு கோட்டில். வாதிக்க, கைத்தறி. ஓகேங்களா? நேர்கோட்லேயும் வளைவு கோட்லேயும் நடுவில் தா வந்தால் நாம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், தீவு, தீவு, தீனி, தீமை. அடுத்து பாருங்க, லா கொக்கி வந்துச்சுன்னா லா ஸ்ட்ரோக் போடும்போது போட்டுக்கலாம் இந்த தா. தலை, தலைவர், தோல்வி. இந்த லா கொக்கி வரும்போது நாம் இந்த தா போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், தனிக்குறி சொற்களில் தடவை, தடவை. திட்டம், தா போட்டு டம், திட்டம். தகராறு, தா போட்டு ரா, தகராறு. தக்கவாறு, தா போட்டு கா போட்டு ரா, தக்கவாறு. குடிசை தொழில், கா போட்டு டா போட்டு சை தா போட்டுக்க வேணும், குடிசை தொழில். தலைமுறை தலைமுறையாய் அப்படிங்கும்போது நம்ம இந்த தலை தலை போட்டுக்க வேணும், தலைமுறை தலைமுறையாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பயிற்சி பார்க்கலாம். தகவல், தகவல், தகவல். த க வல். தொகுதி, தோ கு தி. து இப்பு ரா வு, துப்புரவு. ஓகேங்களா? பாருங்க, து போட்டு இப்பு ரா வு, துப்புரவு. தொடரும், தோ டா ரு இம், தொடரும். அவதாரம், அ வ தா ரம், அவதாரம். நெக்ஸ்ட்டு து ரா வி, துறவி. நெக்ஸ்ட்டு தே இர் வு, தேர்வு. தலை ஈடு, இது வந்து லாஸ்ட் ஓக்கு, தலையீடு. தி இர் வை, தீர்வை. நெக்ஸ்ட்டு ஆ வ தூரு, அவதூறு. தி ரா வியம், திரவியம். மு தா ரி வு, மூதறிவு. த லை வ லி, தலைவலி. தலை இப்பு, தலைப்பு. அ நு தாபம், அனுதாபம். தோ லை வு, தொலைவு. ஓகேங்களா? தொலைவு.
நெக்ஸ்ட்டு கா தா வு. இந்த வளைவு கோடு இருக்குது, ஆனால் வந்து இதில் நம்ம இந்த தா ஸ்ட்ரோக் போட முடியாத போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுறோம். திரை, தோகை, ஆ நீ தா ரா இம் ஆணித்தரம், தா ரி சு தரிசு, மோ தி ரம் மோதிரம், து இக்கா இம் தூக்கம், து ரு வம் துருவம், உ தா ரா இம் உதரம், ப இச்சா தா பம் பச்சாதாபம், தா இப்பு தப்பு, தீர்க்க தரிசனம். ஓகேங்களா? இது வந்து இர்கொக்கி திர் க தரி சனம், திரை யங்கு. தீ போட்டு இங்கே வந்து இங்கா மட்டும் போடுறோம், இங்கே வந்து ஐயா வந்துடும். திரையரங்கு. நீ தா நா இம் நிதானம். Thank you friends.